வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் அம்ரிட்சரிலிருந்து ரஜ்விந்தர் சிங் கோல்டன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவினுடைய தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் காலையில இருந்து தொடர்ச்சியாக டெலிகாஸ்ட் ஆகிறத பார்க்க முடிஞ்சது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்க தேசிய மாநாட்டு கட்சி வெற்றி அடைந்திருக்காங்க. ஒமர் அப்துல்லா முதல்வராக பொறுப்பேற்கிறார் அப்படின்றது இப்போதைய தகவலாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஹரியானால ஹைலி எக்ஸ்பெக்டட் வேவ் அப்படின்றது காங்கிரஸ்க்கு ஆதரவான வேவ் தான் இருக்குன்றது தான் எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் எல்லாமே சொன்ன கருத்தாக இருந்தது. ஆனா இப்போது அங்க பாஜக ஆட்சி அமைப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதிக இடங்களை பாஜக பிடிச்சிருக்கின்ற அந்த ட்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு மாநிலத்தை காங்கிரஸும், ஒரு மாநிலத்துல காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி, இன்னொரு மாநிலம் காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும்னு எதிர்பார்த்த மாநிலத்துல பாஜக வெற்றி பெற சூழல் இருக்குன்ற கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க முதல்ல இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல என்ன நடக்குது ஹரியானாவுல?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து காங்கிரஸ் 65% லீட்ல வந்து வின் ஆகுது அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்தோட கருத்தும். ஏன்னா அந்த சூழ்நிலையில தான் இருந்தது. ஏன்னா விவசாயிகள் டோட்டலாவே அகைன்ஸ்ட்ல தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா 70,000 ஆயுதப்படையை கொண்டு விவசாயிகளை வந்து ஊர்கள்லையும் அவங்களோட வீடுகள்லையும் போய் அடைச்சி வச்சு போராட்டத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பல தலைவர்களோட ஊர்ல விவசாயிகள் சங்கங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து கட்டுப்படுத்தி ஒடுக்குனாங்க. அப்போ அந்த இது பாக்குறப்போ பிஜேபி இந்த தாட்டி கண்டிப்பாவே வராது அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. இருந்தாலும் இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி அப்புறம் காங்கிரஸ் வந்து மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் கூட்டணியோட போட்டியிட்டப்போ இங்க வந்து தனித்தனியா போட்டியிடுறப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி எந்த மெயினா வந்து கூட்டணியா இருக்கிற காங்கிரஸுக்கு தான் வந்து அது வந்து டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கேஜ்ரிவாலை வந்து ஜாமீன்ல விட்டுட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து ஒன்றிய அரசு நல்லாவே பார்க்கும், கிளவர்னஸ், நரித்தனம். அப்ப அந்த கேஜ்ரிவாலை வெளியே விட்டங்காட்டி ஒரு 4-5 பெரிய கான்ஃபரன்ஸு அந்த மாதிரி எல்லாம் வந்து மீட்டிங்ஸு அந்த மாதிரி எல்லாம் நடந்தங்காட்டி பப்ளிக் மீட்டிங்ஸ் எல்லாம் இருந்தப்போ ஒரு 10,000 15,000 ஓட்டு, 5,000க்கு மேல ஓட்டு வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஆம் ஆத்மி வாங்கி இருக்குது. ஆனா லீடு பாக்குறப்போ லீடு வந்து கம்மியா தான் இருக்குது. அவங்களோட பிஜேபி லீடு பல இடத்துல எல்லாம் ரொம்ப கம்மி. அப்போ இவங்க கேஜ்ரிவாலை ஜாமீன்ல விட்டு மக்கள் ஓட்டை வந்து காங்கிரஸ்ல இருந்து பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு பிஜேபியோட பிஜேபிக்கு தான் போயிருக்குது. ஆனா பப்ளிக் ஓட்டு காங்கிரஸ் போக வேண்டியதை வந்து சில பேர் வந்து பிஜேபி இது எதிரானவங்க, காங்கிரஸ்க்கு எதிரானவங்க ஆம் ஆத்மிக்கு போட்டாங்க. அப்ப அந்த ஒரு இதுல வந்து நஷ்டமாயிருக்குது காங்கிரஸுக்கு. மற்றபடி விவசாயிகள் ஓட்டெல்லாம் ஒன்னா தான் போயிருக்குது.
இவிஎம் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த ரிசல்ட்டுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் ஆகாது. ஒரு ஸ்டேட் எலெக்ஷனுங்கிறப்போ 1 மணிக்கு 1:30 மணிக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வந்துடணும். அதுவும் 90 சீட் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து இவ்வளவு நேரம் ஆகக்கூடாது. இருந்தாலும் வந்து இவ்வளவு தூரம் லேட் பண்ணி இது பண்றப்போ அது வந்து சந்தேகமா இருக்குது.
சார், ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க கூட சொல்லலாம் காங்கிரஸ். நிச்சயமாக யார் அடுத்த முதல்வர் அப்படின்றதுதான் அங்க சண்டையாக இருந்தது. பூபேந்திர சிங் ஹூடாவா இல்ல இன்னொருத்தரா அப்படின்றதுதான் அங்க பேசு பொருளாக இருந்தது. அப்படி இருக்கும்போது காங்கிரசினுடைய தோல்வி அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா அவங்க ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க, கண்டிப்பா ஹரியானாவை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி.
இது அதே போன எலெக்ஷன்ல இங்க கர்நாடகால நடந்த மாதிரி 20 சீட்டு விட்டு சென்ட்ரல் ஆட்சியே போயிருச்சு. கர்நாடகால வேலை செய்யாம கேரளாலேயும் அங்கேயும் இங்கேயும் சுத்தி கர்நாடகா வந்து ஆட்சி இருக்குது, நமக்கு அங்க வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற இதுல வந்து எம்பி எலெக்ஷன்ல கர்நாடகால கொஞ்சம் லூஸா இருந்துட்டாங்க, ஓவர் கான்பிடன்ஸ். அப்ப அந்த ஓவர் கான்பிடன்ஸும் வந்து நம்மளை நஷ்டப்படுத்துது. அது வந்து காங்கிரஸ்ல நிறைய டைம் ஆயும் அவங்க வந்து திருந்த மாட்டேங்கிறாங்க. அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ல தான் அவங்க வந்து இதாகுது. ஏன்னா எல்லாருமே சொன்னது வந்து 60%க்கு மேல காங்கிரஸ், பிஜேபி ஜெயிக்கும்னு வந்து 10% கூட யாருமே சொல்லல, பிஜேபிக்காரங்களே கூட சொல்லல. அப்படி இருக்கிறப்போ வந்து இது ஓவர் கான்பிடன்ஸ்ல கொஞ்சம் இவங்க தரப்புல வந்து தவறுகள் எல்லாம் நடந்திருக்கலாம். ஏன்னா கேண்டிடேட் செலெக்ஷன்ல ஜெயிக்கும் அப்படிங்கிறப்போ டஃப்புங்கிறப்போ நம்ம நல்ல கேண்டிடேட் செலக்ட் பண்ணுவோம், யார் ஜெயிப்பாங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ல நான் ஜெயிப்போம், காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறப்ப யாருக்கு வேணா கொடுக்கலாம், அவனுக்கு கொடுத்துரு இவனுக்கு கொடுத்து, அந்த கேண்டிடேட் செலெக்ஷன்லயும் தவறுகள் நடந்திருக்கலாம்.
என்னென்ன சமூகங்கள் ஹரியானால அதிகமாக இருக்காங்க? குறிப்பா ஜாட் சமூகத்தினுடைய வாக்குகள் மொத்தமா காங்கிரஸுக்கு தான் வரப்போகுது. ஏன்னா ஜாட் சமூகத்துக்கு எதிராக பாஜக இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் முன்னாடில இருந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. சோ அங்க இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய அந்த டென்சிட்டி அப்படின்றது என்ன, என்னென்ன கம்யூனிட்டி எவ்வளவு டென்ஸா இருக்காங்க அண்ட் யார் பெரும்பான்மையாக இருக்காங்க, எப்படி பாஜக வந்து சோசியல் இன்ஜினியரிங்ல யார் யாரை கழட்டி விட்டு யார் யாரை சேர்த்துக்கிட்டா நம்ம ஜெயிக்கலாம்ன்றது பாஜக அந்த கணக்குல கில்லாடி அப்படின்றது இந்தியாவுக்கே தெரியும். அந்த கணக்குல திரும்ப பாஜக வெற்றி பெற்றிருக்கா, எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
அதே தான் மெயின் வந்து இது வரைக்கும் வந்து ஹரியானால ஜாட்டுகளை வந்து எதிர்த்து ஆட்சி அமைச்சது இல்லை. இது வந்து முதல் தடவை, மூணாவது தடவை எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இது வரைக்கும் 3 தடவை வந்து ஹரியானால யாரும் வந்து ஆட்சி பிடிச்சது இல்லை, தேர்டு டைம் இது. அதையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஜாட்டு வந்து அகெயின்ஸ்டாவே வந்து ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஓப்பனாவே சொல்லி இது பண்ண எலெக்ஷன் இது. இருந்தாலும் இவங்க வந்திருக்காங்கன்னா கேண்டிடேட் செலெக்ஷனு மற்றது கொஞ்சம் ரூலிங் கவர்மெண்ட்டுங்கிறங்காட்டி மிரட்டல் டூட்டல் அதுல எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா வேலை செய்யறவங்களையோ இல்லை ஏதாவது கேஸ் இருக்கிறவங்கள அந்த மாதிரி எல்லாம் வந்து மிரட்டி ஒதுக்குறது, ஓட்டு போட விடாம இருக்க சொல்றது, ஜெயிச்சுட்டாங்கன்னா உங்களை தூக்கி உள்ள போடுவோங்கிறது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து மிரட்டல் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்களே ஒழிய ஓட்டுனால வந்து ஜெயிக்க முடியாது இவங்கனால. இருந்தாலும் இவங்க வந்து அந்த கிளவர்னஸ் தான், இடி அந்த மாதிரி எல்லாம் அந்த இதுகளை எல்லாம் வச்சுதான் ரூலிங்ல இருந்தங்காட்டி ஒரு ப்ரெஷர் ரைஸ் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து
ஜாட் சமூகத்தை எதிர்த்து ஹரியானால வெற்றி பெறுறது அப்படின்றது சாத்தியமே கிடையாது. ஒண்ணு
கிடையாது கிடையாது. ஏன்னா அவங்க நல்ல எங்க எல்லாரும் சொல்றாங்களோ அங்க கட்டுப்பட்டு தான் போடுவாங்க. அதுல வந்து பிரிஞ்சு போய் போடுறதோ அந்த மாதிரி எல்லாம் நடக்காது. இருந்தாலும் இந்த தடவை வந்து இப்போ ஆம் ஆத்மி இடையில வந்தங்காட்டி சில பேர் வந்து அதுலயும் போயிருக்கலாம். நேர்மையான கட்சி அப்படி இப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியா இதெல்லாம் இருக்கிறப்போ அதுல வந்து சில பேர் ஏமாந்துருக்கலாம். ஏன்னா அது ஆம் ஆத்மி கேஜ்ரிவால் இப்போ அந்த ஜெயிலுக்கு போனங்காட்டி தான் இதே ஒழிய மற்றபடி இதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஒரு கிளீன் இது மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அந்த ஆப் பார்ட்டினாலே வந்து ரொம்ப படிச்சவங்க அந்த மாதிரி ஒரு இது. அப்ப அந்த இதுல வந்து அவங்க ஜாட்டை பிரிச்சிருக்கலாம். பிஜேபிக்கு ஜாட்டு ஓட்டு போட இல்லை. டவுனுக்குள்ள வந்து சிட்டி லெவல்ல இந்த அம்பாலா, குருக்ஷேத்ரா, பானிபத் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் இது இருக்கும். ஆனா ஊர்கள்ல வந்து ஜாட் என்ன தீர்மானிக்கிறாங்களோ அதுதான், அங்கதான் ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸுக்கு இந்த அளவுக்கு ஓட்டு விழுந்ததுக்கு காரணமும் அதுதான். இல்லைன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு சீட்டு வந்தது. ஏன்னா 50, 34, இப்போ 28 லீடுல இருக்காங்க. 10ல என்னமோ வின் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ். இவங்க வந்து 25க்கு மேல போயிட்டாங்க வின்னிங்க. 20, 26க்கு பக்கம் லீடுல இருக்காங்க பிஜேபி. இப்போ இவ்வளோ லேட் பண்றதும் வந்து சந்தேகத்துக்கான ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா ஈவினிங் வரைக்கும் ஒரு 90 சீட்டு என்றதுக்கு வந்து தேவையில்லை. ஆன்லைன் நம்ம வந்து இது டிஜிட்டலா போயிட்டு இருக்கோங்கிறப்ப டிஜிட்டல் யூஸ் பண்றதே வந்து நம்ம உடனுக்குடனே எதையுமே இது பண்ணிக்கிறதுக்காக தான். இப்போ அதுலயும் வந்து ஒரு 12 மணி நேரம் எல்லாம் ஆகிறதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்கான இதுதான்.
என்ன நினைக்கிறீங்க? ரெண்டுமே சொல்றீங்க, பாஜகவோட கிளவர்னஸ்னும் ஒரு பக்கம் சொல்றீங்க, இசிஐ சந்தேகமா இருக்குன்றதும் சொல்றீங்க.
கிளவர்னஸ் வந்து ஆரம்பத்துல இருந்தே இருக்குதுங்க. பிஜேபி வந்து மிரட்டுறவங்களை மிரட்டி இந்த கேஜ்ரிவாலை வந்து ஜாமீன்ல விடாம 6 மாசம் உள்ள வச்சிருந்தா இந்த டைம் வந்து வெளியே அனுப்பிச்சு பிரச்சாரம் பண்றதுக்கு இது பண்றதுக்கு. இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து கேஜ்ரிவால் பத்தி தெரியாது. இங்க எல்லாம் வந்து நாங்க பிஜேபியோட பி டீம்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எங்க பிஜேபினால ஜெயிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கோ அங்கதான் அவனு இது பண்ணுவான். போன தாட்டி ஹரியானால அவங்க போட்டி இல்லை.
இந்த தாட்டி போட்டியிடுறான்னா இவங்களுக்கு கஷ்டமா இருந்தது. இந்த தாட்டி டஃப். அப்ப அவன் எலெக்ஷன்ல எல்லா தொகுதியிலையும் இது பண்ணி வச்சு 0 வந்து இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து காங்கிரஸுக்கு சமமா செலவு பண்ணியிருக்காங்க. அப்ப அதெல்லாம் வந்து ஒரு இதுதான். மற்றது வந்து இந்த லேட் பண்றங்காட்டி வந்து இந்த கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கிறப்போ அந்த மத்தியானத்துக்கு மேல ஆட்சி புடிச்சிருவாங்களோ அப்படிங்கிறப்ப அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து ஒரு அடக்குமுறைக்கு வந்துருவாங்க. அப்ப அவங்க அந்த சொல்றதைத்தான் கேட்பாங்க. அப்ப அந்த இதுல வந்து இந்த லீடிங்ல வந்து அதனாலதான் இந்த லேட் பண்றதும் இந்த லீடிங் கொஞ்சம் லீடிங்ல வந்து மாத்துறதும். ஏன்னா ரவுடித்தனம்ங்கிறது வந்து அவங்க பண்ணுவாங்க அந்த கவுண்டிங் இதுல எல்லாம் மிரட்டி வெளியே அனுப்புறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணி. அதனால கிளவர்னஸ் வேற, இந்த அடக்குமுறையில வந்து இது பண்றது வந்து இவிஎம்ல பண்றாங்களோ இல்லையா எண்ணிக்கையில பண்ணிடுவாங்க. இங்க அந்த மாதிரி இது. ஏன்னா இங்க 10 பேர் 20 பேர் இல்லை, 500 பேர் 1000 பேர் அந்த மாதிரி தான் போய் வெளியே பதட்டத்தை ஏற்படுத்திட்டோம்னாலே போதும், உள்ள இருக்கிறவனுக்கு பயமாயிரும், நான் எப்படி வெளியே போவேன். கவுண்டிங்ல உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறவனுக்கு பயமாயிரும். ஜெயிச்சுட்டாங்கன்னா நாங்க வெளியே போறப்ப எங்களை இது பண்ணுவாங்க, த்ரெட் பண்ணுவாங்க, ஏதோ பண்ணுவாங்க. அப்ப அவன் ஃபர்ஸ்டே எந்திரிச்சு போக பார்ப்பான். இப்ப கவுண்டிங்ல எந்திரிச்சு அடுத்த ஏஜென்ட் போயிட்டாருன்னா அப்ப அங்க கவுண்டிங்ல அவங்க இருக்கிறவங்க சொல்றது தானே இது பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கிளவர்னஸ் வேற இது, இந்த மாதிரி ப்ரெஷரைஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வந்து அதை தான் சொல்லணும்.
அப்படி ஜெயிக்கணும்னா எல்லா இடத்துலயுமே பாஜக ஜெயிச்சிரும்ல.
ஹரியானால 10 வருஷமா ரூலிங்ல இருக்கு, பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க. சவுட்டாலாவும் இந்த மத்தவங்க எல்லாம் வந்து ஆட்சியிலிருந்து வெளியே வந்து 10 வருஷம் 15 வருஷம் ஆனப்போ கொஞ்சம் வீக்னஸ் வந்துடும். அப்போ ஆட்சியில் இருக்கிறப்போ 5 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வர்றப்போ வந்து ஒரு ஸ்டெமினா இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். பின்னாடி அந்த தொண்டர் படைங்கிறது இளைஞர்கள் அந்த மாதிரி எல்லாம் ஆட்சியில 10 வருஷமா இல்லாதப்போ அந்த கொஞ்சம் நம்மளோட இதுலயும் வந்து கட்டமைப்புலயும் வந்து ஒரு வீக்னஸ் வந்துடும். அப்ப அந்த பதற்றத்துல வந்து அந்த நிக்கிறவங்க சில பேர் தான் இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. மற்ற இடத்துல யூபி இங்கதான் இந்த மாதிரி நடக்கும். நம்ம ஏரியாலயோ.